சில குறிப்புக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஜெபிக்க போகிறோம். கண்டிப்பாக ஜெபிக்கிறது வந்து முக்கியம். இன்னைக்கு மெசேஜ் கூட விழித்திருந்து ஜெபிங்கிறது தான் சொல்லி வசனம். நான் விழித்து ஜெபிக்கணும். நம்ம தூங்குறவங்களை பார்த்து பிசாசு களை விதைச்சிட்டு போயிடக்கூடாது. களை என்றால் அவிசுவாசமான காரியங்களை என்ன செஞ்சிருவான்? விஸ் விதைச்சிருவான். அதனால் நம்ம எவ்வளோதான் ஜெபிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் அவிசுவாசமான வார்த்தைகள் வந்து நம்மளுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாதபடி பல காரியங்களை தடை பண்ணுவான். அதனால் கர்த்தருடைய பிள்ளைங்களாகி நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைங்களா இருந்தீங்க, விசுவாசம் உள்ள பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா ஜெயத்தை எடுத்துருவீங்க. அதனால் கர்த்தருடைய பிள்ளைங்களாகி நீங்கள் ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபம் பண்ணிடணும். ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபம் பண்ணி நம்ம என்ன செய்யணும்? தேசத்துக்காக கதறி நம்ம ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது தான் அன்றைக்கி எஸ்தர் ராஜ்யத்திலிருந்து அவங்க ஜெபிக்கும் போது தான் யூத குலத்துக்கு ஜெ ரட்சிப்பு வந்தது. ஜெபிக்க ஜெபிக்க தான் என்ன செய்யுது? விடுதலை உண்டு மக்களுக்கு. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம ஊழியம் செய்கிற பிள்ளைங்களுக்கு தான் முக்கியம் ஜெபிக்கணும். ஆனால் சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பிரச்சனைகள், போராட்டங்கள். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து என்ன செய்யக்கூடாது? கர்த்தருடைய ஊழியத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி பிசாசு என்ன செய்யறாங்க? கெர்ச்சிக்கிறான். ஆனால் கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சால் தான் எல்லா மக்களும் விடுதலை பெற முடியும், எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும், எல்லா மக்களும் பிசாசு பிடியிலிருந்து விடுதலை ஆக்கப்படணும். இயேசு கிறிஸ்து வந்து எல்லா மக்களையும் விடுவிக்க தான் வந்தார். இந்த உலகத்துக்கு பாவிகளை ரட்சிக்க தான் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார். இன்னைக்கு அது மக்களுக்கு தெரியலை, யாருக்குமே தெரியலை. ஆனால் வேதம் கூறுகிறது, ராஜாக்களுக்காக அதிகாரிகளுக்காக நீங்கள் ஜெபிங்க அப்படின்னு சொல்லியிருக்க, தலைவர்களுக்காக ஜெபிங்க, எல்லா மக்களுக்காக ஜெபிங்க, அதான் தேவ சித்தமாக இருக்குதுன்னு வசனம் போட்டிருக்குது. அதனால் எல்லா மக்களுக்காக ஜெபிக்க வேண்டியது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விழுந்த கடமை. சுவிசேஷம் அறிவிக்க வேண்டியது கர்த்தருடைய பிள்ளைகள் மேலே விழுந்த கடமை. அதனால் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? கொடுக்கப்பட்ட காலத்தில் வந்து நம்ம வேதத்தை வாசிச்சுட்டு அப்படி நடக்காமல் நம்ம மாம்சம் விரும்புகிறபடி நம்ம நடந்தோம்னா அது வந்து ஆண்டவருக்கு ஒரு நாள் நியாயத்தீர்ப்பில் கணக்கு கொடுக்கணும். அப்போ ஆண்டவர் வந்து நான் உங்களை அறியேன்னு தான் சொல்லுவார். அறியேன் அப்படின்றார். எந்த கர்த்தாவே கர்த்தாவே உன் நாமத்தினால பிசாசுகளை விரட்டணும், வியாதிகளை சுகமாக்கணும், தீர்க்க தரிசனம் சொன்னோம் அப்படிங்கும்போது நான் உங்களை அறியேன், நீங்கள் அக்கிரம செய்காரர்களேன்னு சொல்லி மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் போட்டிருக்குது. ஏழாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்தை பார்த்து பார்த்தேன், அது போட்டிருக்கு. கர்த்தருடைய சித்தம் சித்தத்தின்படி செய்கிறவனே தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பான் அப்படின்னு சொல்லி. அதனால் தேவ பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? இந்த கொடுக்கப்பட்ட காலத்தில் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? அசட்டையாக இருந்துடக்கூடாது. நான் தேவ பிள்ளைகளாகி நம்ம என்ன செய்யணும்? அது ஏழாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரத்தில் இருபத்தொன்று வசனம் இருபத்தி ரெண்டு வசனம் அப்படி போட்டிருக்கு. அதனால் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருந்து நீங்கள் நம்ம செபிக்கணும். இந்த தேவ சித்தத்துக்கு நமக்கு தேவ சித்தத்தை கேட்டு செய்யணும்.
ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் சித்தம் கேட்டு ஆண்டவர் எப்பவும் அவர் வந்து ஜெபிக்கிறதா முக்கியம் இருக்கிறாரு ஒன்று. ரெண்டாவது வந்து ராஜாக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, நாட்டை ஆளுகிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. எல்லா மக்களுக்காக ஜெபிங்கன்னு தான் வேதம் கூறுகிறது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம எல்லா மக்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்ம தலைமையில விழுந்த கடமை. அதனால ஜெபத்தை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அற்பமாக எண்ணிடக்கூடாது, அசட்டை பண்ணிடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம ஆண்டவர் பயந்து செயல்படும் போது ஆண்டவர் நம்ம பக்கமாக என்ன செய்வார், வந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருப்பார். ஆமாம், ஏசப்பா பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னாலும் கூட அவர் ஒன்று போட்டிருக்கு. ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா என்ன போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் ஒன்றாம் வசனமே போட்டிருக்கு. நான் பிரதானமாய் சொல்லுகிறது புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் களங்கம் இல்லாமல் அந்த அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படி செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமா பிரியமாய் இருக்கிறது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே. ஆனால் எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலையில் விளங்கி வருகிறது. எல்லா மனுஷருக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறப்பா. ஆண்டவரே, தேசத்தை ஆளுகை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதிகாரத்தில் இருக்க மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இவர்களை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறேன். இவர்களை தேவனாய் கர்த்தாவே உம்முடைய ஆலோசனை கேட்டு நடக்க மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தகப்பனை அறிந்து செயல்பட நீர் கிருபை செய்யுங்க. எல்லா மக்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் அப்பா, நீர் ஆசீர்வதிப்பீராக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த தலைவர்கள், ஆண்டவரே தேசத்தை ஆளுகை செய்கிற தலைவர்கள் எல்லாம் தேவன் ஆசீர்வதிங்க ஏசப்பா. எல்லா மக்களுக்கும் நன்மை செய்கிறவங்களாய் அவங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். எல்லா மக்களுக்கும் கர்த்தாவே உமக்கு பயப்படுற பயம் இருக்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. எல்லா இடத்துலையும், எல்லா உலகம் முழுவதுமே எல்லா இடத்துலையுமே கர்த்தருடைய பிள்ளைகள் எழும்பட்டும் ஆண்டவரே, ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தரை செய்யுங்க, ஆசீர்வதிங்க ஏசப்பா. தேசத்தை பரிசுத்தப்படுத்துங்க, தேசத்தை பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. சிறியோர் பெரியோர் முதியோர் வாலிபரை ரட்சிப்பினால் அலங்கரிங்க அப்படின்னு கர்த்தர் தரப்போவதற்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை தடுமாறி விழுந்து விடாதபடி கர்த்தருடைய கரம் அவங்களை தாங்கும்படியா ஜெபிக்கிறப்பா. தாங்கி தூக்கி நிறுத்துங்க தகப்பனே, நிறுத்தும் ஆண்டவரை, எடுத்து நிறுத்தும் ஆண்டவரை, எடுத்து நிறுத்தும் ஆண்டவரை, உங்களுடைய கரம் கிரியை செய்யட்டும்பா அப்படின்னு கர்த்தர் செய்வதற்காக நன்றி ஏசப்பா. ஜான் ஜெபராஜ் தேவகரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா.
ஜான் ஜெபராஜுக்குள்ள கிரீச்சின பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், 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 நிர்மூலமாகட்டும். இயேசுவின் நாமத்தை அது நிர்மூலமாகி போவதாக நான் ஜெபிக்கிறேன். கல்வாரப்பன் ஆண்டவரே மகன்குள்ள இறங்கட்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே என் மகன் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்படுக்கட்டியா ஆண்டவரே. ஜான் ஜெபராஜை தொடும் ஆண்டவரே, தொடும் ஆண்டவரே, தொடுமப்பா, தொட்டு ரட்சிங்கப்பா. எத்தனையோ ட்ரிப்பு மகன்கிட்ட பேசியிருக்கீங்கப்பா. எனக்கு மனிதன் தான் முக்கியம்னு சொல்லி மனிதர்களை தேடி ஓடுகிற காலத்துல தகப்பனே போய் தலையில விழுந்து தகப்பனே ஆண்டவரே சோத்ரா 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 தன் குடும்பம் தன் தன் மனைவி பிள்ளைகளை ஆண்டவரே வெளியே நிப்பாட்டிட்டாங்கப்பா. ஆண்டவரே புகழ் செபிக்கிறப்பா. கண்ணீரோடு உடைய சமூகத்துக்கு வரட்டுப்பா. உடைய மகன் கண்ணீரோடு உடைய சமூகத்துக்கு வரட்டியா. தன் மனைவி பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு தகப்பனை கர்த்தருக்கு பயந்து ஒளிச்சி அந்த மகனுக்கு நீர் கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கருத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. அந்த பிள்ளையை பொறுப்படுத்துங்களுங்கப்பா. ஜான் ஜெபராஜை ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. மறுபடியும் தூக்கி நிறுத்தி அவர்களை கட்டும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. உடைய கரம் பொறுப்படுக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை கர்த்தர் பொறுப்படுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். ஆவியானோட ஆளுகைக்குள்ள கொடுக்குறேன். இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஸ்தோத்திரப்பா. திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா, திருமண்டலத்தை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையில் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டையா. திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபை மக்கள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. திருச்சபை மக்கள் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. கர்த்தர் ரட்சித்து உங்க பிள்ளைகளை மாற்ற போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். ஆசீர்வதிங்க தகப்பனே. திருச்சபை மக்களை ஆசீர்வதிங்கப்பா. ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டியா. எல்லா திருச்சபையிலும் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டியா. எல்லா திருச்சபைகளையும் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டியா. கர்த்தருக்கு பயப்படுற பயம் எல்லா திருச்சபைக்கும் வரட்டும் பாப்பா. ஆண்டவருக்கு கொடுங்க ஏசப்பா. கடமைக்காக தகப்பனே இருக்காத அப்படி கர்த்தருக்கு பயந்து நடக்க உதவி செய்யுங்கப்பா. எல்லா மக்களையும் நீர் ஆராய்ந்து சோதித்து அறிகிற தேவனா இருக்கிறீர்ப்பா. அந்த பயம் இருக்கட்டையா. ஜனங்களுக்கு மத்தியில பயம் இருக்கட்டையா. ஜனங்களுக்கு மத்தியில பயம் இருக்கட்டையா. மந்தையை தகப்பனை மேய்ப்பனானவன் சரியான முறையில நடத்த கிருபை செய்யுங்கப்பா. எல்லா பிள்ளைகள் மேலேயும் கண்ணோக்கமா இருக்கட்டும் தகப்பனை. ஒரு ஆத்மா கெட்டு போறது சித்தம் இல்லப்பா. எல்லார் மேலேயும் அன்பு வைத்து தகப்பனை எல்லாரையும் பிரியமாய் நடக்க கரு கிருபை செய்யுங்கப்பா. குருவானவர் அப்படி ரட்சிப்பினால் அலங்கரிங்கப்பா. ஆண்டவரே அந்த பக்கம் இந்த பக்கம் வேஷம் போடாதபடி கர்த்தாவே, நடிக்காதபடி கர்த்தாவே, கர்த்தருக்கு பயந்து நடக்க ஆண்டவர் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறீர் என்ற பயமும் நடுக்கமும் ஒவ்வொரு குருவானவர்களும் இருக்கட்டும் அப்பா. அப்படின்னு கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி ஏசப்பா, நன்றிப்பா. வாயில பொய்ப்பா ஆண்டவரே தகப்பனே, வாயில பொய் ஆண்டவரே குருவானவர் வாயில பொய் தகப்பனே, பொய் தகப்பனே, பொய்ப்பா. அந்த பொய் மூட்டையும் புழு மூட்டையும் தூக்கி பிடிங்கி தூரம் போடுங்க ஏசப்பா. கர்த்தர் பயந்து பேச கிருபை செய்யுங்கப்பா. வாயில நல்ல வார்த்தை மாத்திரம் வரட்டும் ஏசப்பா. வாய் கர்த்தர் பயந்த வார்த்தைகள் ஐயா, அடுத்தவங்களை கனப்படுத்துற வார்த்தைகள் வரட்டும்ப்பா. அப்படின்னு கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா. விசுவாச குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. விசுவாசிகளையும் தகப்பனை பொய்யான காரியங்களை பேசிக்கொண்டு இருக்காங்கப்பா. அந்த பொய்யான வார்த்தைகளை கர்த்தர் அட்டமாக்கி போடுங்கப்பா. கர்த்தர் பயந்து நடக்க நீ உதவி செய்யுங்கப்பா. அப்படி கர்த்தர் செய்ய போறக்கா நன்றிப்பா. எல்லா திருச்சபையிலும் எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டியா. எல்லா திருச்சபையிலும் எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டியா. எல்லா திருச்சபையும் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. வருகிற சுவிசேஷ ஊழியத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடைபெற போகிற சுவிசேஷ கூட்டத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். போக்குவரத்துல பாதுகாத்துக்கொள்ளுங்க. எல்லா மக்களுடைய போக்குவரத்தை பாதுகாத்துங்க. ஊழியத்தை கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. தகப்பனே, சுவிசேஷ ஊழியத்துக்கு வல்லமை வெளிப்படணும் ஐயா. ஜனங்கள் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளணும் ஐயா. உமக்காக முழுமையாக தன்னை ஒப்பு கொடுக்கணும் ஐயா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளோட ஆவியானவர் இடைப்பட்டு நீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். கொடுக்குற டிராக்ஸ் மூலியமா நீ பேசும் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியக்க உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு நீ பேசுமப்பா. பேசி எல்லா பிள்ளைகளோட உள்ளவங்க கர்த்தருக்கு நேரா திரும்பட்டையா. அப்படியே கர்த்தர் திரும்ப போற கிருபைக்காக நன்றி. எல்லாருடைய போக்குவரத்தையும் பாதுகாத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. அங்க கொடுக்குற ஆகாரத்தெல்லாம் ஆசீர்வதித்து கொடுங்க, ஆசீர்வதித்து கொடுங்க, ஆசீர்வதித்து தேசம் ரத்தம் தெளிப்பு கொடுப்போம். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்து மையம் இயேசு நான் ஜெபிக்க நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தாவே, இந்த ஜெபத்தை கேட்டது கோடி ஸ்தோத்திரப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும் இந்த எல்லா துதி கனங்களையும் கர்த்தருக்கு செலுத்துறேன். நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சாப்பிட்டு ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.